இப்போ லைவ்ல சபரி வந்து கானா வினோத்கிட்ட ஒரு இஷ்யூ பேசுகிறாரு. பேசும்போது அதை பற்றி ரொம்ப சீரியஸாக யார்ட்டையும் சொல்லிடாத, வெளியில் விட்டுறாத அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்ச நாளாகவே எல்லாரோட ப்ரஷ்ஷு, அதுக்கப்புறம் பேஸ்ட், இந்த மாதிரி டாய்லெட்ரிஸ் வந்து நிறையா காணாமல் போயிருக்கு. அதில் ஏதோ ஒரு ப்ரஷ்ஷு டாய்லெட் சிங்க்குள்ளே, அந்த ஃப்ளஷ் டேங்க்குள்ளெல்லாம் ஒரு ப்ரஷ்ஷை போட்டு வச்சுருந்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேறு ஏதோ ரெண்டு மூணு ப்ரஷ் எல்லாத்தையும் போட்டு ஒரு டஸ்ட்பின் கவரில் ஏதோ போட்டிருக்காங்க. அதை நாட் போட்டு டஸ்ட்பினில் போட்டு வச்சுருந்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே வைல்டு கார்டு வந்ததுக்கப்புறம் சூப்பர் டிலக்ஸ் ஹவுஸில் நடந்திருக்கு. அது சாண்ட்ராவாக இருக்குமோன்னு சந்தேகப்படுறாங்க. இவ்வளோ தான் எனக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆனது. ஏற்கனவே வந்த உடனேயே சாண்ட்ரா வந்துட்டு இந்த மாதிரி ஒரு வந்த முதல் நாளோ ரெண்டாவது நாளோ ப்ரெஷ்ஷை காணோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. திரும்பவும் வந்து ரெண்டு மூணு நாள் கழித்து திரும்பவும் ப்ரெஷ் காணோங்கிற மாதிரி அக்யூஸ் பண்ணியிருக்காங்க போல இருக்குது. இது போக பார்த்தீங்கன்னா விக்கல்ஸ் விக்ரமோட ப்ரெஷ்ஷு, அந்த அவரோட டாய்லெட்ரிஸ், அது எல்லாமே வந்து டஸ்ட்பினில் கிடந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. இது எல்லாத்தையுமே சபரி வந்து வெளியில் ஒரு இஷ்யூவை பெருசாக்க வேண்டாம்னு சொல்லி சொல்லாமல் இருந்திருக்காரு. இப்போ கானா வினோத் கேட்குறாரு, நீ கேமராலையா சொல்லிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஆமாம், நான் கேமராவில் ஆனால் சொல்லி வச்சுருக்கிறேன், இந்த மாதிரி இப்படி இப்படிலாம் நடக்குது, அது எவ்வளோ கிளியர்னு எனக்கு தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஸோ இது சாண்ட்ரா தானா, இல்லை இதெல்லாம் ஒரு ப்ராங்கா, சும்மா காமெடிக்கு பண்ணுறாங்களா, இல்லை அது எதுவும் ப்ராப்ளமா, இல்லை வெளியில் வச்சே பிளான் பண்ணிட்டு வந்திருக்காங்களா என்ன அப்படிங்கிறது தெரியாது. பட் இந்த இன்சிடென்ட்ஸ் எல்லாமே நடக்கிறது வந்து சூப்பர் டிலக்ஸ் பெட்ரூமில் வைல்ட் கார்டு என்ட்ரிக்கு அப்புறமா தான். அந்த இவங்க டிஸ்கஷன் நடக்கும்போது பார்த்திங்கன்னா அங்கே சாண்ட்ரா ஏதோ பண்ணுறது கேமரா காட்டுது. ஸோ மேபி அது உண்மையாக என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. உங்களுக்கு இதை பற்றி ஏதாவது எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. Thanks for வாட்சிங்.